ஹலோ, இந்த பொண்ணுங்க பல்லு விளக்காம கூட இருந்துருவாங்கப்பா, ஆனா இந்த மேக்கப் இல்லாம இருக்கவே மாட்டாங்க அப்படிதானே சில பேர் சொல்லுவீங்க. அது உண்மைதான்.
அது
என்ன மாதிரி பொண்ணுங்க தான் சில பேர் அப்படி இருக்காங்க. சில பேர் மேக்கப் போடாமையும் இன்னுமே இருக்காங்க. காலையில வெளியேன்னு சொல்லிட்டு சும்மா மார்க்கெட் போனா கூட போதுமே, லிப்ஸ்டிக்கும் காஜலும் இல்லாம வெளியே போவே மாட்டேன்.
என்ன
இந்த மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே இந்த ஐகானிக் கொலோசல் kajal அப்புறம் ஹிமாலயா kajol தான் நான் வாங்குறோம். ஒரு சேஞ்சுக்கு சுகர் பாப் kajal எப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு meeshoல ஆர்டர் பண்ணிட்டேன். இதோட பிரைஸ் வந்துட்டு வெறும் 150 ருபீஸ் தான். நான் பிளாக் கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். kajal வந்துட்டு 16 ஹவர்ஸ் அழியாம இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த kajal மட்டும் இல்ல, எல்லா காஜலுமே அப்படிதான் போடுறாங்க.
இந்த
இருந்தாலும் ட்ரை பண்ணி பாப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஈவினிங்கா போட்டிருந்தேன். காலையில எழுந்து பாக்குற வரைக்கும் அப்படியே தான் இருந்துச்சு. என்ன கொஞ்சம் அங்கங்க இழிவு இருந்துச்சு. இந்த kajal வந்துட்டு ஈஸியா கேரி பண்ணிக்கலாம். டபுள் ஜீன்ஸ் பேண்ட்ல கூட வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஹேண்ட்பேக் எடுத்துட்டு போனா கூட ஈஸியா நம்ம மேக்கப் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த கியூட்டான சுகர் பாப் kajal வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட 20+ ஹெர்ப்ஸ் ஹேர் ஆயிலும் கருவேப்பிலை ஹேர் மாஸ்க்கும் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.